அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். தயவு செஞ்சு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கன்னு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். பாபாவையும் சத் நாளைக்கு வந்து அவருடைய, அதாவது நவம்பர் இருபத்தி இருபத்தி மூணு வந்து சத்யசாய் பாபாவுடைய பிறந்த நாள், நூறாவது பிறந்த நாள். அவர் தான் நீம் கரோலி பாபாவை எனக்கு என் நான் ஆன்மீக விஷயங்களை பேசிகிட்டு இருக்கேன் இல்லைங்களா, எனக்குள்ளே கொண்டு வந்தார். நீம் கரோலி பாபா பற்றி எத்தனையோ பேர் எவ்வளோ பேசியிருப்பாங்க. அவர் அந்த இது வந்து ஆப்பிள் கம்பெனிலேருந்து ஃபேஸ்புக்கு கம்பெனி இதுலேருந்து எல்லாம் பேசியிருப்பாங்க. ஆனால் என் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி இது நமக்கு உள்ளே எப்படி க கனெக்ட் ஆகுது அப்படின்னு பார்க்கணுன்றதுக்கு இவருக்கும் எந்த பேர்ட் நம்மளுக்கு காட்சி தருது அந்த சமயத்தில் நம்ம கும்பிடும்போது அந்த மாதிரி இதில் நான் சொன்னேன். இதில் நான் என்ன பண்ணேன், ஒன்பதாவது வெள்ளிக்கிழமை டெய்லியே நூற்றி எட்டு முறை சொல்வேன். அது இல்லாமல் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு வீணாதாரி அப்படின்னு தொடங்குற ம ராஜமாதங்கியோட பாட்டு பத்து தசமகா வித்யாவில் ஒருத்தர் ராஜமாதங்கி, அவங்க சரஸ்வதியோடைய தாந்திரிக் ரூபம், அவங்களுடைய எந்திரம் நான் என்னுடைய கோலத்தில் போ எந்திரம் மாதிரி போட்டு டெய்லி பூஜை பண்ணிகிட்ருக்கேன். அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நான் மதங்கேஸ்வரரே திருநாங்கூர் பற்றி சொன்னேன். திருநாங்கூரில் எப்படி விஷ்ணுவுக்கும் பதினோருன்ற நம்பருக்கும் சிவனுக்கும் பதினோருன்ற நம்பர் கனெக்ஷனுங்கிற விஷயம் அது எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து நான் ராஜமாதங்கியை பற்றி வீடியோ போட்ட விஷயத்தில் சொல்லிட்டேன். ப்ளேலிஸ்ட் இருக்குது ராஜமாதங்கிக்காக. ஆனால் இப்போது என்ன விஷயம்னா, நேற்று ஒன்பதாவது இதுவாக நான் முடிக்கிறேன் இல்லைங்களா, அப்போது சில விஷயங்கள் நம்ம தொடர்ந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு தாந்திரிக் கடவுள்களை வணங்கும்போது, இந்த சித்தர்களையும் சேர்த்து வணங்கும்போது ஒரு அற்புதமான சில விஷயங்களை நம்மளுக்கு காட்சிப்படுத்தும். இப்போ இந்த பறவை அந்த மாதிரி சொல்கிறதுலாம் வேறு, பறவை காட்சி கொடுத்ததுன்ட்டு வேறு. ஆனால் எனக்கு லைஃப்குள்ளே, என்னுடைய ஆத்மாவுக்குள்ளே, என்னுடைய இதுக்குள்ளே, சோல்குள்ளே ஒரு விதமான எனர்ஜி கொடுக்கும் இல்லைங்களா. அது எனக்கு மட்டும்தான் புரியுமே தவிர அடுத்தவங்களுக்கு நான் அதை எக்ஸ்பிளைனே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. ஒன்பதாவது இது முடிக்கிறேன். நான் என்ன பண்ணேன், ஒரு பாசிப்பயிர் பாயசம் பண்ணிக்கலாம், ஒன்பதாவது வெள்ளி முடிக்கிறோம். டெய்லியும் பழங்கள் இந்த மாதிரி பௌர்ணமி சமயத்தில் வேறு ஏதோ ஒன்று பண்ணணுன்னா வீட்டில் பண்ணுற நிவேதனம் வச்சுருவேன். அது இல்லாமல் டெய்லி சொல்கிறதுக்கு நூற்றி எட்டு முறை சொல்கிறதுக்கு பாதாம் அதெல்லாம் வைப்பேன். அப்போது உங்களுக்கு நேற்று வந்து அந்த வெள்ளிக்கிழமை முடிக்கும்போது நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு தேங்காவும் உடச்சி பாசிப்பயிறு பாலெல்லாம் ஊற்றி பாசிப்பயிறு பாயசம் பண்ணலாம் அப்படின்னு பண்ணுறேன். அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஈவினிங்காக தான் பண்ணலாம். ஏன்னா ராஜமாதங்கி இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த தாந்திரிக் கடவுள் அவங்களுக்கெல்லாம் ஈவினிங்லேருந்து மிட் நைட்டு அந்த மாதிரி பூஜை தான் ரொம்ப பவர்ஃபுல். அதனால் நான் காலையிலேயே வீட்டு பூஜை முடித்தா கூட அதை பண்ணுவேன் எப்போவுமே. அந்த மாதிரி வந்து நைட்டு ஈவினிங்காக நேற்று ஆறு ஆவத்துக்கு அஞ்சு நிமிஷம் இருக்கும்போது அதை போய் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு போகிறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு வந்து அந்த நான் முடிக்க போகிறேன்றதுக்கு காலையிலேருந்தே காட்ட ஆரம்பிச்சிச்சு. நான் இன்றைக்கி ஒன்பதாவது வெள்ளிக்கிழமை முடிக்க போகிறேன்றதுக்கான விஷயத்த அந்த பறவை ஒரு ஒரு நாளும் வந்தது. மூணாவது நாளாக வந்தது, இன்றைக்கும் வந்தது, நாலாவது நாளாகவும் வந்தது. ஆனால் முதல் நாள் மட்டும்தான் அந்த ஆண் பறவை வந்தது. நாலாவது நாளாக இன்றைக்கும் வந்தது. அதையும் இந்த வீடியோ கிளிப்பில், இந்த வீடியோனுடைய முடிவுக்குள்ளே அதை காட்டுவேன். இன்றைக்கி கொஞ்சம் நல்லாவே கிளியராகவே தெரிஞ்சுது. அது பறவை கொஞ்சம் வெயில் இருந்ததுனால கொஞ்சம் கிளியராகவே இது ஓரளவுக்கு தெரியுது. அது இன்றைக்கும் நான் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு நிமிஷம் கிளிப்பு தான், அதை பாருங்கள். அதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான விஷயம் இது.
பிராப்தம் இருந்தால் தான் நீங்கள் இதை பார்ப்பீங்களே முதல்ல இந்த வீடியோவை. ஏன் சொல்லுங்கள், அந்த கடவுளே சத்யசாய்பாபாவும் நீம் கரோலி பாபாவும் உங்ககிட்ட ஒன்று சொல்ல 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 போகிறாங்க. அதை நீங்கள் நான் என் வாயால் சொல்ல போகிறேன். அதை நீங்களும் உங்கள் காதால் கேட்க போகிறீங்க, மறுபடியும் உங்கள் வாயாலையும் சொல்ல போகிறீங்க. இந்த நிகழ்ச்சி வந்து அதுக்கு முன்னாடி இது ஏன் அப்படின்றதுக்காக சொல்லிடுறேன். ஏன் அப்படின்னா எனக்கு சிவபெருமான் வந்து சொல்கிறார் அதை. அதை வந்து நான் உங்களுக்கு சத்யசாய் பாபாவும் நீம் கரோலி பாபாவும் சொல்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டு உங்கள் வாயாலையும் சொல்லணும் அதை. அது எப்படி நடந்ததுன்னா, நேற்று அந்த ஒன்பதாவது இது முடிக்கிறதுக்காக, ஏன்னா தாந்திரிக் அது அந்த இதுவே நான் போட்டு வச்சுக்கிற எந்திரமே, அது மேலே நிறைய எழுத்துக்கள் பதிவாயிருக்குது. நான் எடுக்கிறதுக்குள்ளே ஃபோட்டோ தான் எடுத்துக்க முடியுமே தவிர என்னால் புரிஞ்சிக்க முடியல. அதில் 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 ஃபைவ் ஃபைவ்ன்ற நம்பர் கூட இருக்குது. அது முடிகிறதுக்குள்ளே அது கொண்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன் ஃபைவ் ஃபைவ்னு. ஆனால் நைன் நைன் மாதிரி இல்லை. அது பக்கத்தில் இருக்கிற இது பார்த்தா எனக்கு பார்த்தா ஒரு சின்ன அந்த ஃபைவ் ஃபைவ் பக்கத்தில் ஒரு சின்ன ஹெலிகாப்டர் மாதிரியோ இல்லை சின்னதாக ஏரோப்ளேன் மாதிரியோ தெரியுது பார்த்தா. லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு வியூவில் பார்க்கும்போது அப்படி தெரியுது. மற்றபடி வேறு யாரோ கொஞ்சம் வியூவர் அதை பார்க்கறதுக்கு எஸ்ன்னு போட்டு சோல் எஸ்ஓயூஎல் சோல் மாதிரி இருக்குது, இங்கிலீஷ் லெட்டர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி நிறைய அது இருக்குது. நான் இரவு நேரத்துக்குள்ளே ஏதோ நடக்குது அது மட்டும் தெரியும். ஆனால் நான் எதுவுமே இது பண்ணல, எதுவுமே என் கையால் பண்ணல. சைட்லேருந்து எதுவும் போயிருந்தால் கூட உங்களுக்கு அது சைட்லேருந்து கோடு போட்ட மாதிரி தெரியும் உங்களுக்கு. அப்படியும் இல்லை, மேலேருந்து வந்து பண்ண மாதிரி இருக்குது. ஆனால் அமானுஷ்யமாக தான் இருக்குது அது ஃபுல்லான்றதெல்லாம் புரிஞ்சுது. நான் ஒன்பதாவது முடிக்க போகிறேன்றதுக்கு காலையிலேருந்தே கனவுல சில விஷயங்கள் வந்துச்சு. நான் ஒன்பதாவது வெள்ளி, அதாவது நேற்று காலையிலேயே கனவுல ஒரு பாட்டி ஒருத்தர் எங்கள் ஊரில், எங்களுடைய அத் அம்மா வழி அப்பா வழி பூர்வீகமும் அந்த ஊர் தான், என்னுடைய மாமனார் வழி பூர்வீகமும் அது. அந்த ஊரில் ஒரு பாட்டி, நான் இந்த பேர்கள்லாம் வந்து கடவுளோட கனெக்ஷன் இருக்குதான்ற பார்ப்பேன். அது மாதிரி வந்து ராதா ராதாம்மான்னு சொல்லுவோம் நாங்கள். அந்தம்மா பாட்டி, ராதான்னா உங்களுக்கு தெரியும், கண்ணனோட இதுன்னு வந்துடும் உங்களுக்கு அந்த லிஸ்ட்டில். அந்தம்மா வந்து என்கிட்ட கனவுல யூடியூப்பில் அந்த அம்மா வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுறாங்க ஒரு விஷயத்தை பற்றி. கமெண்ட் செக்ஷனில் அந்தம்மா வந்து போடுறாங்க, உன்னுடைய இந்த யூடியூப்பில் கமெண்ட் செக்ஷனில் போட்டிருக்கிறேன் போய் பாருன்றாங்க அந்தம்மா. அந்தம்மா இப்போ இல்லை. அது ஃபஸ்ட்டு கனெக்ஷன் காலையில் கனவுல வெடிய இருக்கும், அஞ்சரை மணிக்கு அப்படி வந்திருக்கும். அதுக்கப்புறமாவே நான் தூக்கத்துலேருந்து எழுந்துக்கும் போதே ஆறு மணிக்கே பார்த்த சாரதின்றவர்கிட்ட இருந்து ஃபோன் கால் வந்திருக்கு. நான் அகைன் அவங்கக்கிட்ட நான் எழுந்துக்கும் அவர் அவர் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு தான் நான் பண்ணுறேன் மறுபடியும். ஆனால் அவர் எடுக்கலை. அப்போயே புரிஞ்சுக்கிட்டேன் இது அந்த பெயரில் எனக்கு கனெக்ஷன் வரணுன்றதுக்காக வந்த விஷயம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இன் எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். இது ஒன்பதாவது வெள்ளிக்கிழமை நம்ம முடிக்கிறோம், இது தாந்திரிக் கடவுள், இதில் இன்றைக்கி என்னெல்லாம் தெரியும்னு பார்த்தா அந்த பறவையும் வந்தது. அது நேற்றே போட்டேன் வீடியோ உங்களுக்கு ஷார்ட்ஸில். அந்த பறவை கரெக்டாக நான் பூஜை பண்ணி வெள்ளிக்கிழமை பூஜை முடிக்கும்போது கரெக்டாக வந்து உட்காந்தது கலையில். அது ஒன்று. அந்த மாதிரி நேற்று ஃபுல்லாக நடந்த விஷயத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த பாயசம் விற்கிறது வச்சுட்டு தேங்காயெல்லாம் எடுத்து வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா எனக்கு ஒரு நிகழ்ச்சி அந்த கோலத்தின் எந்திரத்து மூலமாகவே எனக்கு காட்டுது, ஒரு விஷயத்த காட்டுது. தொடர்ந்து நான் பேசாமல் உட்கார்றேன், ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே உட்கார்றேன். அப்படியே அந்த கோலத்து மூலமாகவே எனக்கு சில புரிதல்களை கொடுக்குது. அந்த கோலத்து மூலமாகவே கொஞ்சம் பிரபஞ்சமாக என்கிட்ட மொழி இல்லாமல் சவுண்ட் இல்லாமையே சில என் ஆத்மாவுக்கு சில புரிதல்கள் கொடுக்குது. அது என்ன ஆகுதுன்னா, இந்த தீபாவளியிலேருந்தே எனக்கு வந்து சுகர் வந்து நார்மலெல்லாம் இல்லை. ஆனால் ரெண்டு வேளை மாத்திரை சாப்பிட்றேன். நான் ரொம்ப கண்ட்ரோலாக இல்லை, ரெண்டு கிலோவும் ஏறிட்டேன். சுகரும் ரொம்ப ஒன்றும் க இதுவாக ஏ டவுன் ஆகலை. அது ஒரு மாதிரி எம்டி ஸ்டமக்லேயே டூ ஹண்ட்ரடில் தான் இருக்குது, பார்த்துன்னு இருக்கேன். நான் அதுக்காக என்னுடைய இதுவையும் கண்ட்ரோல் பண்ணல. நான் வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக ஸ்ட்ரிக்டாகவும் இல்லை, கொஞ்சம் சாதாரணமாக தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அது வாய்ப்பே இல்லை. அதே உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அப்படியே சில என்னுடைய ஆத்மாக்குள்ளே சில நிகழ்ச்சிகள் நடக்குது. அந்த நான் பாயசமும் வச்சுட்டு தேங்காவும் எடுத்துன்னு வந்து வச்சுட்டு பண்ணுறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நடக்குது. அது என்ன ஆகுதுன்னா, எனக்கு சுகர் லோவாகுது, என்னால் நல்லா தெரியுது சுகர் லோவாகுது. கண்டிப்பாக அது அத் இத்தனைக்கும் நான் அது சாப்பாடுங்கள்லாம் சாப்பிட்டுட்டு நடுவில் நடுவில் சர்க்கரை போட்ட டீ குடித்து உங்களுக்கு அதெல்லாம் இருக்குது, வாய்ப்பே கிடையாது. சுகர் டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது அப்படியே உடம்புல பயங்கரமான சுகர் வந்து லோவாகுது. அந்த தேங்காவை எடுத்து உடைக்கிறதுக்கே எனக்கு வச் வைக்கும்போதே கை ஷிவரிங் வருது, நல்லா தெரியுது. போய் செக் பண்ணி பார்த்தா கண்டிப்பாக சுகர் லோவாக இருக்கும்னு தெரியும். அதுக்கப்புறமா செக் பண்ணி பார்த்தா ஆமாம் லோ தான் ஆயிருந்தது. அதுதான் எனக்கு நல்லா தெரியும் சுகர் லோவாச்சுன்னு. அப்போது இப்போ அந்த அப்போ முன்னாடி நடந்த சில விஷயங்கள் வந்து நிறைய புரிதல்களை எனக்கு பாபாவும் நீம் கரோலி பாபா தானே பறவை ரூபத்தில் எனக்கு தொடர்ந்து காட்சி கொடுத்துட்டே இருக்காங்க நாலு நாளான்றதுனால இவங்க தான் அந்த புரிதல்களை என் மைண்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கணும் அப்படின்னு புரியுது. ஆனால் நான் வந்து மதங்கேஸ்வரரும் ராஜ மாதங்கிக்கு தான் போற்றி போற்றி சொல்லி நான் கும்பிட போகிறேன். அதனால் நான் என்ன பண்ணுறேன், பாட்டு ஒன்பதாவது ஒ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு பாட்டு பாடணும் இல்லைங்களா, அந்த பாட்டு பாடுறதுக்காக எடுக்கிறேன் செல்ஃபோனை. செல்ஃபோனை எடுக்கும்போது நான் என் மைண்டுக்குள்ளே இருந்த அந்த அந்த சுகர் லோவானதுக்கு காரணம், எப்போவுமே நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் நடக்கணும், இல்லை நம்மளே ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம், இல்லை நமக்கே ஏதோ ஒரு டென்ஷனான விஷயம்னா ப்ரெஷர் ஏறும், இல்லைன்னா சுகர் ஏறும் டென்ஷனால். சுகர் எப்போ லோ ஆகும்னா, எந்த மாதிரி டென்ஷன் வந்தால் சுகர் லோ ஆகும்னா, வல்கோனா வந்துடுச்சு நாலாவது தெருவில், இப்போ உங்கள் வீட்டை நோக்கி தான் வந்துட்டுருக்குது, அதுக்குள்ளே நீங்கள் இறங்கி தப்பிச்சின்னு ஓடிடுங்க, அந்த மாதிரி டென்ஷன். எர்த்குயிக் வந்துடுச்சு, கடகடான்னு ரொம்ப முக்கியமானதெல்லாம் வீட்டுக்குள்ளே எதனா பொருட்களை எடுத்துகிட்டு நீங்கள் கீழே போயிடுங்க, அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அந்த மாதிரி பயம், அது பயம் பயம் அது அந்த பயம்க்கு வந்து உங்களுக்கு சுகர் லோ ஆகும். அந்த மாதிரி டைப் விஷயத்துக்கு தான் சுகர் லோ ஆகும், நம்ம எனர்ஜி சாப்பிட்றோம் அது. ஆனால் நீங்கள் டெய்லியே நீங்கள் ஒரு எனர்ஜி பயங்கரமாக ட்ரைன் ஆகுற மாதிரி நீங்கள் ராத்திரியெல்லாம் முழிச்சு உங்கள் பெற்ற பிள்ளைங்களுக்காகவோ உங்கள் வாழ்க்கைக்காகவோ நீங்கள் கவலைப்படுறீங்க. இன்றைக்கி அவங்க ஒரு விஷயம் போயிருக்கிறாங்க, இன்றைக்கி ஃப்ளைட்டில் போயிருக்காங்க, அவங்க பத்திரமா போய் சேரணும், அதனால் ஒரு பயம் இருக்குது.
அதுக்கெல்லாம் சுகர் ஏற தான் செய்யும், இல்லை ப்ரெஷர் ஏற தான் செய்யும் உங்களுக்கு. இதுதான் சுகர் குறையும். இந்த மாதிரி நான் சொன்ன விஷயத்துக்கு தான் சுகர் குறையும் அது. ஆனால் எனக்கு அந்த மாதிரி எதுவும் எர்த்குயிக் வருதுன்னோ எனக்கு ஒன்றும் வல்குணம் வருதுன்னோ சொல்லலை. ஆனால் சுகர் குறைஞ்சிது. அப்போது அதை பற்றி நீம் கரோலி பாபாவும் இவரும் சத்யசாய் பாபாவும் தான் எனக்கு அதுக்கான புரிதலை கொடுத்தாங்க. அது ஏன் சுகர் குறைஞ்சிதுன்ற விஷயத்த சொன்னாங்க. அந்த விஷயத்தை பற்றிலாம் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறதில்ல. நான் உங்களுக்கு சொல்ல போகிறதெல்லாம் என்னன்னா, அது முடிஞ்ச உடனே நான் அந்த செல்ஃபோனை அந்த பாட்டு பாடுறதுக்காக எடுக்க உடனே செல்ஃபோனில் யாரோ தான் பதிவு பண்ணியிருக்காங்க அத்தை. சிவபெருமான் சொல்கிற மாதிரி போட்டிருக்காங்க தம்ப்நெயில். ஆனால் எனக்கு சிவபெருமான் அதை டைரெக்டாக வந்து சொல்கிறார். அந்த சுகர் குறைஞ்சதுக்கு என்ன காரணமோ அதுக்கான எக்ஸாக்டான பதில் அது. யாரோ த போட்டிருப்பாங்க, இதில் உங்களுக்கு ஷார்ட்ஸில் போட்டிருப்பாங்க, தம்ப்நெயில் போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த விஷயம் வந்து எனக்கான பதிலாக சிவபெருமான் டைரெக்டாக நான் வந்து உட்காந்து பூஜை ஸ்டன் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மதங்கேஸ்வரரே போற்றின்னு நான் வாயில் சொல்கிறதுக்கு முன்னாடி சிவனால் எனக்கு அந்த வார்த்தை சொல்லப்படுது. அதைத்தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை அப்படியே படிக்க போகிறேன். அதை நீங்கள் எப்படி நினைக்கணுன்னா, சத்யசாய் பாபாவும் நீம் கரோலி பாபாவும் உங்களுக்கு சொன்ன மாதிரி நீங்கள் நினச்சிக்கணும். அத்தை உங்களுக்கு சொன்ன மாதிரி நினச்சிக்கணும். இது கரெக்டாக இது யாரெல்லாம் இந்த வீடியோவை பார்ப்பீங்கன்னா, இப்போ அந்த நான் படிக்க போகிறேன், எனக்கு எப்படி அது எனக்கானதாக எனக்கு புரிஞ்சுதோ, ஏன் சுகர் லெவல் குறைஞ்சிதுன்னு புரிஞ்சுதோ, அந்த மாதிரி நீங்கள் அதை அதை படிக்கும்போது நான் சொல்லும்போதே நீங்கள் கேட்பீங்க. அது இல்லாமல் நீங்கள் அதை படிக்கவும் செய்யுங்க. நீங்கள் அதை வந்து நான் சொன்னதை அப்படியே அஞ்சு முறை நீங்கள் சொல்லும்போது என்ன ஆகும்னா, உங்கள் மனசுக்குள்ளே ஒரு பயங்கரமான ஒரு ஏதோ ஒரு நிம்மதி, உங்கள் ஆத்மாவுக்குள்ளே ஒரு நிம்மதி கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு வரும். அஞ்சு முறை நீங்கள் நான் சொல்கிறத நான் இப்போ படிக்க போகிறேன். அதை அதை எனக்கு வந்த உணர்வு அது. நீங்கள் எதை பார்க்கணுன்னா, சத்யசாய் பாபாவும் நீம் கரோலி பாபாவும் சேர்ந்து உங்கள் உங்களோட உங்களுக்கே சொல்கிறாங்க அதை அப்படின்ற மாதிரி நீங்கள் அதை பார்க்கணும். அஞ்சு முறை வாய் விட்டும் நீங்கள் சொல்லணும். அஞ்சாவது முறை சொல்லும்போது உங்கள் ஆத்மாவில் ஒரு திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். அதை வந்து நான் இப்போ படிக்கிறேன் கேளுங்க. இதுவும் அதுக்கு அப்புறம் வந்து இன்றைக்கும் அந்த பறவை வந்தது, அதை இது பண்ணுறேன் கேளுங்க. இந்த சிவனே படம் போட்டு நான் கரெக்டாக மதங்கேஸ்வரர்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ரீல்ஸில் தான் இது போடுறாங்க. ஆனால் இந்த வார்த்தை வந்து கரெக்டாக வருது. இதை தான் நீங்கள் இப்போ உங்களுக்கு நீம் கரோலி பாபாவும் சத்யசாய் பாபா சொன்ன மாதிரி நீங்கள் அஞ்சு முறை சொல்லணும். அது என்னதுன்னா, உன்னை யாருக்கு நிரூ நிரூபிக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். உங்களை உங்களை தான் பார்த்து சத்யசாய் பாபாவும் நீம் கரோலி பாபாவும் சொல்கிறாருன்னு நீங்கள் நினைக்கிறதோட அஞ்சு முறை நீங்கள் வாய் விட்டு சொல்லணும். உன்னை யாருக்கு நிரூபிக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய்? உன்னை நான் அறிவேன். உன் வாழ்க்கை முழுவதும் நான் அறிவேன். உன் மனதில் ஓடும் ஒவ்வொரு எண்ணங்களும் நான் அறிவேன். நீ யாருக்கும் எதையும் நிரூபிக்கவும் புரிய வைக்கவும் வேண்டாம். உன் வாழ்வில் இப்போது நீ எனக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்து விட்டாய். இது மற்றவர்களுக்கு புரிய போவதில்லை.
அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். உன் வாழ்வில் ஓர் அதிசயம் நிகழ்த்துவேன். அதன் பிறகு அவர்கள் அதை உணர்வார்கள் அப்படின்னு போட்டு கீழே ஓம் நம சிவாயன்னு இருக்குது. ஆனால் அது எனக்காக அந்த சிவபெருமான் வந்து சொல்லப்பட்டது. ஆனால் அதுக்கு முன்னாடி சுகர் குறைஞ்சதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, எனக்கு அந்த சுகர் டவுன்னு போயிடுச்சு, டவுனில் போயிடுச்சு சுகர். ஒரு பொருளை தொட முடியாத அளவுக்கு கையில் நடுக்க வந்து டவுனில் போயிடுச்சு. அதுக்கான காரணத்தை உணர்த்துனது எனக்கு சத்யசாய் பாபாவும் நீம் கரோலி பாபாவும் தான். அதனால் இப்போ எனக்கு சிவபெருமான் சொன்ன விஷயத்த உங்களுக்கு சத்யசாய் பாபாவும் நீம் கரோலி பாபாவும் சொல்கிற மாதிரி நீங்கள் புரிஞ்சிக்கணும். அதை அஞ்சு முறை சொல்லணும். ஆனால் அதை நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி சத்யசாய் பாபா போற்றின்னு அஞ்சு முறையும் நீம் கரோலி பாபா போற்றின்னு ஒன்பது முறையும் சொல்லணும். நீங்கள் இதை சொல்லி முடிச்சுட்டு கீழே ஓம் நம சிவாய இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நீங்கள் அஞ்சு முறை ராம் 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 அப்படி சொல்லணும். ஏன்னா நீம் கரோலி பாபாவுடைய மெயின் மந்திரம் அந்த ராம் ராம், அதனால் அதை சொல்லணும். இதை முடிச்சுட்டு உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு சந்தோஷம் உங்களுக்கு வரும். அதை அந்த கடவுளே உங்களுக்கு சொன்ன மாதிரி, அந்த ரெண்டு பேருமே உங்களுக்கு சொன்ன மாதிரி நினைங்க. எனக்கு வந்து அது ம முடிக்கிறோம், ஒன்பதாவது வாரம் முடிக்கிறன்றதுனால மதங்கேஸ்வரர் சிவபெருமான் வந்து சொல்கிறாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி நான் அந்த நிகழ்ச்சி நடத்துனது ச சத்யசாய்பாபாவும் இவரும், சத்யசாய்பாபாவும் நீம் கரோலி பாபாவும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு இந்த வீடியோ காட்டுறேன் பாருங்கள். இன்றைக்கி எடுத்தது நாலாவது நாள் வருது. ஆனால் முதல் நாள் தான் ஆன் வெர்ஷன் பிளாக் கலர் அது வந்தது. அது வந்து தானாலும் வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள். இது ஒரே ஒரு நிமிஷம் தான் பார்த்துருங்க. பார்த்துட்டு நீம் கரோலி பாபா நீ இந்த இந்த இதை பார்த்துக்கிட்டோம் நீம் கரோலி பாபா போற்றினோ அல்லது ராம் ராம்னோ சொல்லுங்கள்.
நீம் கரோலி பாபா, நீம் கரோலி பாபா, நீம் கரோலி பாபா, நீம் கரோலி பாபா, ராம் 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 ராம். அழகு வாய் ஆக அழகு ஒயிட்டாக இருக்குது, உடம்பு ஃபுல்லாக பிளாக் அண்ட் ஒயிட்டு. இது நாலாவது நாள். அதுக்கு முன்னாடி இந்த பறவையை நான் பார்த்ததில்ல. நாலாவது நாள் இந்த பறவை வர்றது. ஆனால் முதல் நாள் மட்டும் ஆண் பறவை, ரெண்டாவது நாள் வந்தது இதே வந்து பெரிய சைஸு. நேற்று வந்தது இதே பெண் பெண்ணினம் ஏஷியன் குயில், அது இங்கிலீஷில் குயில் அப்படி போட்டிருக்கு, ஏஷியன் குயில் அப்படின்னு. இன்றைக்கி வந்தது செகண்ட் டே வந்த இது மாதிரி இருக்குது. கொஞ்சம் அதனுடைய ஒன்று ரெண்டு அது இனமாகவே இங்கே கொஞ்சம் எங்கே இருக்கலான்ற மாதிரி இருக்குது. ஒயிட்டு அழகு தெரியுதுங்களா? இது ஃபோர்த் டே. ஃபஸ்ட்டு டே தான். ஃபஸ்ட்டு டே நான் நீம் கரோலி பாபாவை நினைக்கும் போது பிளாக் அண்ட் ஒயிட்டுன்னு உங்களுக்கு சொன்னப்போ உடனே வந்து உட்காந்தது தான். உடம்பு ஃபுல்லாகவே பிளாக்கு, வாய் மட்டும் ஒயிட்டு அழகு. அது இது பெண் வெர்ஷன்.
தயவு செஞ்சு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டன் இது பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். அந்த அஞ்சு முறை நான் சொன்னதை சொல்லணும். அந்த ஃபோட்டோவை கம்யூனிட்டி போஸ்ட்டில் வேணால் நான் அதை போடுறேன். நான் உங்களுக்கு படித்து காமிச்சேன் பாருங்கள். இப்போ நீ யாருக்கு எதை நிரூபிக்க வேண்டும்னு பார்க்குறேன்னு படித்தேன் பார்த்தீங்களா? இப்போ நான் அதை வந்து நீங்கள் நான் கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் போடுறேன் இதை, இந்த இதுவை. அப்போ வேணால் நீங்கள் அதை பார்த்து கொஞ்சம் ஈஸியாக படிச்சுக்கிறதுக்கு இருக்கும். இப்போ பாருங்கள், இதை பாருங்கள், நல்லா பாருங்கள். இதை நீங்கள் அஞ்சு முறை சொல்லணும். சும்மா சொல்கிறதில்ல, உங்களுக்கே இது சொல்லப்படுது, கடவுளால் உங்களுக்கே இது சொல்லப்படுது. உன்னை நீ யாருக்கு நிரூபிக்கணும்னு பார்க்குறேன்னு. இதுக்கு ரிலேட்டடான விஷயந்தான் ஒன்று நடந்து சுகர் வந்து சடனாக லோவில் போச்சு. அதாவது வந்து குறையவே இல்லை எனக்கு. நிறையவே நல்லா சாப்பிட்டுக்கிட்டு நல்லா மெயின்டைன் பண்ணாமல் இதுவாக தான் இருந்தேன். ஆனால் சடனாக ஒரு நிகழ்ச்சினால் சடனாக குறைஞ்சிது. அதுக்கான சரியான பதிலாக இது சிவபெருமான் வந்தே வந்து இது வந்து எனக்கு சொல்கிறாரு. இது உங்களுக்கு சொல்லும்போது ஏன்னா உங்கள் வாழ்க்கையே மாறும், நீ எதுக்காகவும் கவலைப்படாத அப்படின்னு ஒரு வார்த்தை வருது பாருங்கள் இதுக்கு நடுவில். எதை பற்றியும் நீ அதுக்கும் யாருக்கும் எதுக்கும் நிரூபிக்கணும்னு பார்க்காத, உன் வாழ்க்கையே மாறப்போகுதுன்ற ஒரு வார்த்தை வருது பாருங்கள். அது அந்த எல்லா சிவன் கூட, சிவன், சத்யசாய் பாபா, நீம் கரோலி பாபா எல்லாருமே உங்களுக்கு சொல்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு, உங்களுக்கே சொல்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அஞ்சு முறை நீங்கள் சொல்லுங்கள். அஞ்சாவது முறை சொல்லும்போது உங்கள் மனசில் ஆழ்ந்த திருப்தியும் சந்தோஷமும் வரும். தயவு செஞ்சு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.